திரும்பவும் நாங்கள் ஆரோர் சிங்கள தலைவரை தான் ஆதரிச்சு ஆதரிச்சு நிற்கிறத விட எங்களுக்கு இதுதான் சமஸ்தி நாங்கள் எப்பயும் சொல்லி இருக்கிறோம்ன்றது வேற கதை தமிழிலம் தமிழிலம் என்று சொல்ல சொல்லத்தான் எங்களுக்கு நாடு வரும் என்றால் இல்லை எங்களுக்கு சமஸ்தி என்று சொன்னா தான் ஒரு தீர்வு வரும் என்றால் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்லத்தான் வேறு வடக்குகளை நினைந்திருக்கேன் அதை வழக்கு போட்டு பிரித்ததா இருக்கு அன்பகுமார் அப்ப அப்புறம் அவரை எப்படி நம்பி ஜாப்பு வரும் வரைக்கும் அவர் மகாண சபை எங்க விடுவார் என்று எங்களுக்கு நடந்தது இனப்படுகொலை என்பதை நாங்கள் திரும்பவும் ஒரு முறை உலகத்துக்கு முதலாவது விடயமாக பறைசாற்றுவதற்கான கொள்கையை முன்னுக்கு வைக்கும் சிங்கள வேட்பாளர்கள் மீது வெறுப்பு கொண்டவர்கள் வாக்களிக்க விக்னேசனையா விட்ட போட அனுர மாவியண்ணூடர் சஜித் மாவியண்ண விட்ட தேடி சிங்கள வாக்குகள் சிதறப்பூ தமிழ் வாக்கு போகும் தமிழக வாக்கு வேணும் இப்ப நாங்க பிடிக்கும் ரெண்டு ஹை கமிஷனுக்கு முன்னாலே அம்பாசிடர் ரெண்டு பேர் சைன் பண்ணட்டும் நாங்க வெளிய விட இல்லை நாங்கள் உனக்கு பகிரங்க ஆதரவு தாரம் நாங்கள் ஒன்றுமே சொல்லாம ஆதரவு தாரம் எழுதித்தான் ஆனா அவர்கிட்ட போராட்டத்தை சிதைச்சு கருணாவை பிடிச்சு அவர்கிட்ட போராட்டத்தை மௌனமாக்குறதுக்கு முயற்சித்த பொழுது எங்களுடைய மக்களுடைய கோபம் அவருக்கு வாக்களிக்காம நாங்கள் தேர்தலை புறக்கணிக்கும் அப்போ எங்களுக்கு ஒரு பலம் இருக்கு இன்றைக்கு நாங்கள் ஆயுதங்களே அல்லது எங்களுக்கு தலைமைத்துவம் சரியான சூழ்நிலை நிலையில நாங்கள் இருக்கிறோம் என்றால் நாங்கள் இன்றைக்கு ஒரு பொது வேட்பாளர் இறக்கிறதுல பயப்படுகிறோமோ இல்லையோ கவனமாக கொண்டு போகும் புலம்பெயர் சமூகத்தினுடைய பலமான கரம் இல்லாமல் நிலத்திலே இப்பொழுது எந்த செயல்பாடுகளும் முன்னெடுக்க முடியாது என்ற ஒரு நிலைமை தமிழர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது எங்களுடைய மிகப்பெரிய ஒரு பலமான சக்தியாக உலக அரங்கிலும் மாறிக்கொண்டிருப்பது புலம்பெயர் சமூகம் அதுவே சில வேலைகளில் தொழில் முனைவோராக வேறு வேறு நபர்கள் அவற்றை கொண்டு போனாலும் கூட இந்த வர்த்தக சாம்ராஜ்யம் வர்த்தக சங்கங்கள் பலம் வருவது மிகப்பெரிய ஒரு பலமான சக்தியாக மாறும் அதுவும் பிரான்ஸில் இருக்கிற வர்த்தர்கள் நீங்கள் ஒன்று சேர்ந்து ஒரு அமைப்பாக ஒரு சக்தியாக முடித முனைவது எங்களுக்கான மிகப்பெரிய ஒரு பலத்தை தரும் என்று நான் கருதுகிறேன் அண்மையில் இன்று எங்களுடைய தேசத்தில் இருக்கிற விடயத்தை நான் புதிதாக சொல்ல இல்லை என்றால் ஒரு நாட்களும் நீங்கள் பார்க்கிற விடயங்கள் தான் நான் நினைக்கிறேன் என்னை விட கூடுதலாக நீங்கள் இந்த உழக்கம் உள்ளவர்களும் இருக்கீர்கள் இன்றைய ஒரு காலகட்டங்கள் இப்போ ஒரு அண்மையில் ஒரு தேர்தலை நோக்கி இழந்தே போய் கொண்டிருக்கிறது அநேகமாக இந்த தேர்தல் நடக்குமா நடக்காதா என்ற இந்த கேள்விக்குறிகள் இருந்தாலும் கூட இந்த ஆடி மாசம் பதினைந்தாம் தேதிக்கு முதல் அதுக்குரிய சரியான ஒரு உறுதிமொழி கொண்டு எட்டப்பட்டு இந்த யாழ்ப்பாணத்துல இப்ப ஒரு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிற சிவில் சமூகத்தினுடைய மக்களவை என்பது நான் நினைக்கிறேன் ஒரு வளமான சக்தியாக அது மாறும் மாற வேண்டும் இங்கே ஒரு காலத்துல அப்படி ஒன்று இருந்தது அது சின்ன சின்ன அரசியலாக அது மாறாமல் இருக்கும் வரைக்கும் வெற்றி வரும் போன முறை அப்படி இருந்தது அப்புறம் அதுல இருந்த சிலர் வந்து கட்சியாக மாறி அரசியலில் ஈடுபட போயி அது இந்த கண்ணுடாங்கி விழுந்துடும் எப்போவும் ஒரு சிவில் சமூகம் பலமான சக்தியாக இருந்தால் அரசியலில் ஈடுபடாமல் இருந்தால் அரசியலில் ஈடுபடுறவுடைய கட்டுப்படத்தில் இந்த ப்ரெசர் குரூப் வந்து நாங்கள் அரசியலில் ஒன்றை படிக்கிறோம் தாங்க அமுக குழுக்கள் அமுக்க குழுக்களில் இந்த வர்த்தக சங்கம் சிவில் சமூகங்கள் தான் ஒரு மிகப்பெரிய அளவான சக்திகள் இது ஒரு தியரை இந்த பிரசர் குரூப் வந்து மிக மிக முக்கியமான ஒன்று புதாரணி இலங்கையில் வந்து இந்த மகாநாயக்கர்கள் பெரிய பிரெஷர் குரூப் இலங்கையில் இருக்கிற சில பக்த சமூகங்களும் ஆர் நிதி கொடுக்குறதில் பெரிய பிரசரை கொடுப்பாங்க இப்போ இந்தியாவில் எக்ஸாம்பிளுக்கு அதானி அம்பானி கொடுக்கும் மாதிரி பெரிய பிரசர குறிப்பாக மாறிட்டுருக்காங்க அவர் நினைக்கிறவர் பிரதமர் அவர்களான்ன்ற அளவுக்கு வரலாறு இந்தியோ அளவுக்கு அந்த அந்த சாம்ராஜ்யம் ஒன்று கட்டி வழக்கப்படும் யாழ்ப்பாணத்தில் உருவாக்கப்பட்டிருக்கிறது இப்போ இந்த ஜனாதிபதி தேர்தல் ஒன்று வந்தால் அதில் அந்த பொது வேட்பாளர் என்ற ஒரு விஷயத்தை மையப்படுத்தி தான் இந்த சிவில் சமூகத்தினுடைய ஏற்பாடுகள் நடந்திருக்கு அவர்கள் உள்ள ரெண்டு கூட்டங்கள் மூன்று கூட்டங்கள் நான் அவரோட பங்கு கொண்டு நான் என்னையும் வந்து அழைத்திருந்தவர் எல்லாருக்கும் அழைத்து விடுத்திருந்தவர் என்னை மட்டுமன்றி யாழ்ப்பாணத்தில் தந்தை செல்வா இரங்கல் நான் போனான் அப்போ கட்சி சார்பாக கருத்துக்களை சொல்லி கேட்டவர் இப்போ நான் அதில் அவர்களை சொன்னேன் சில எனக்கு சில உடன்பாடுகள் இருக்குது உங்களுடைய பொது வேட்பாளருடையத்தில் எனக்கும் சில உடன்பாடுகள் இருக்குது அந்த உடன்பாடுகளோடு நான் போறபடியால் உங்களோட கருத்துக்களை நான் எதிர்ப்பாக பார்க்கவில்லை நான் அதை சார்பாக பார்க்குறேன் நண்பன்று கிடைக்கல இதில் விரை வரையாக வர கருத்துக்களை சொன்னவர் அதுக்கு வாத கருத்துக்கள் வைக்க நான் போயிருந்தேன் அதாவது திருவோணமலையில் நடந்ததுலேயும் நான் திருவோணமலையில் இன்னொரு நிகழ்வுக்கு போயிருந்தேன் நான் பந்த செல்வாவின் நிகழ்வுக்கு அப்போ அது அன்றைக்கி பின்னரே அங்கேயும் அஞ்சு மணிக்கு நடைபெற்று போட்டிருந்தது அப்போ அதிலையும் பங்கு கொள்ள சொன்னார்கள் அங்கேயும் நான் என்னுடைய கருத்துக்களை என்னுடைய நியாயங்கள் எனக்கு தெரிஞ்ச விடியங்களை அவரோடு செ சொல்லியிருந்தேன் யாழ்ப்பாணம் அன்றில்லை நீங்கள் வடக்கு கிழக்கில் இருக்கிற சமய தலைவர்கள் சிவில் சமூகத்தை சார்ந்த வைத்திய நிபுணர்கள் பொறியியலாளர்கள் ஊடகத்துறை சார்ந்தவர்கள் என்று ஒரு சிவில் சொசைட்டி கொஞ்சம் பலமடைந்திருக்கிறார் அது கிட்டத்தட்ட அறுபது அமைப்புகளை கொண்டதாக இருப்பதாக அந்த பத்திரிகை செய்திகளையும் பார்த்தனும் ஒரு ஒரு பிரிவுகளில் தனிநபர் அமைப்புகள் வந்து இருக்கிறார் இப்போ இந்த சிவில் சொசைட்டியில் கூடுதலாக இப்ப திருவோணமலை ஆயர் யாழ்ப்பாண ஆயர் இல்லத்தை சேர்ந்த விகாஸ் மற்றது சமய இன்னும் இந்து மத சைவ மத தலைவர்கள் இணைய தலைவர்கள் இருக்கிறார் இது ஒரு தமிழ் சமூகத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ அந்த ஆறு நாணய கையில் வச்சுருக்கிற ஒரு விஷயம் இருக்குது தானது இங்கே ஒரு காலத்தில் விடுதலை புலிகள் இருக்கிற பொழுது தலைவர்கள் இருக்கிற பொழுது எங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்குது நாங்கள் அதை பற்றி யோசிக்கவும் இல்லை அவருக்கு பிற்பாடு அது மெல்ல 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 ஸ்கிலீட் பண்ணப்பட்டு போயிட்டு மன்னார் பேராயனாக இருந்த ராயப் யோசப் அவர்கள்ட்ட அந்த ஆளுமை இருந்த ஓரளவு அதை கொஞ்சம் கட்டுப்பாட்டில் கூப்பிட்டு கதை அவர் கூப்பிட்டா எல்லாரும் கூக்கூடிய அளவுக்கு ஒரு அவர் மீதான உயர்ந்த மரியாதை ஒன்று இருந்தது அவரும் ஒரு தமிழ் தேசியத்திலிருந்து இருந்து கொஞ்சமும் அழைக்காமல் அதை கொண்டு போனதால் தான் எல்லாருக்கும் அந்த நம்பிக்கையும் இருந்தது இன்றைக்கு அந்த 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 இடத்தை நிரப்புறதுக்கு ஆக்கள் இல்லை நாங்கள் எல்லாம் தனித்தனிங்கள கட்சியை விடுங்கிறேன் அது ஐம்பது கட்சி இருக்கும் ஆக்கள்கிட்ட ஐம்பது கருத்து இருக்கும் ஆனால் எல்லாரையுமே இப்படி இருங்க கதைப்பம் என்று சொல்றதுக்கு ஒரு ஒரு எங்கள்கிட்ட இல்லாத ஒரு ஒரு எங்கள்கிட்ட இருக்குது அப்போ இந்த சிவில் சமூகத்தினுடைய எழுச்சி வந்து தேவை அது எப்படி வரப்போகுது அதில் எப்படி இருக்க போகுதுன்றதை நான் இப்போ ஆர்வம் சொல்ல இல்லை ஆனால் அப்படி ஒன்று தேவை அது ஒரு சுதந்திரமான எல்லாரோடையும் கதைக்க போகிறாரு நாளைக்கு சில வேளை அனுபவகுமாரை வந்தாலும் கதைக்கத்தான் வேணும் மகிந்தா வந்தாலும் கதைக்கத்தான் வேணும் அல்லது சஜித் வந்தாலும் கதைக்கத்தான் வேணும் ஏனெண்டா பிரணீத் வந்தாலும் கதைக்கத்தான் வேணும் எங்களுடைய கதைக்க வேணும் ஏன்னா தமிழ் மக்களுடைய அபிலாசைகளை தேசிய அபிலாசைகளை அவர்களுடைய அரசியல் அபிலாசைகளை வெளிப்படுத்துகிற அமைப்பாக இருந்தால் அது ஒரு ஜென்ரல் போடி அது எலெக்ஷன் கேட்க இல்லை ஆனால் நல்ல பிரசாரம் கொடுக்குற ஒரு அமைப்பாக இருக்க போகுது அவ்வாறான முறையில் அது ஆரம்பிக்கப்பட்டிருப்பது வரவேற்கத்தக்க உண்டு நல்ல விஷயம் அதில் இருக்கிறவர்களும் அநேகமான பத்தி எழுத்தாளர்கள் ஆய்வாளர்கள் அதேபோல் இந்த பொது வேட்பாளர் விஷயத்தில் அவர்கள் வைக்கிற கோரிக்கைகள் நானு கட்சிக்கு கடந்து சொல்றேன் எங்களுடைய கட்சியில் இன்னும் தீர்மானம் எடுக்கப்படையில் போன பத்தொன்பதாம் தேதி எங்களுடைய மத்திய உழு கூட்டம் இருந்தது மத்திய உழு கூட்டத்தில் நாங்கள் தீர்மானங்கள் எதுவும் எடுத்தப்படையில் என்னுடைய நியாயபூர்வமான கருத்துக்களையும் நாங்கள் முன் வச்சிருந்தோம்னா இவ்வளோ காலமும் நாங்கள் பல ஆதரவு ஆதரவு கொடுத்திருந்தோம் சரத்பன்சாவுக்கு ஆதரவு கொடுத்தோம் தோத்து போனோம் பிறகு மைத்திரியை கொண்டு வந்தோம் மைத்திரியாக எதுவும் நடக்கையில் பதினாறு இந்தியா இருந்து நாங்கள் பத்தா குறைஞ்சோம் பிறகு சஜித்துக்கு ஆதரவு கொடுத்தோம் நாங்கள் சஜித் தோத்தால் நாங்கள் ஒன்றும் அடைய முடியவில்லை அதுக்கு பிறகு பாராளுமன்றத்தில் நடந்து தெரிய ஆதரவு கொடுத்தோம் அவர் தோற்று போனார் ரயில் வந்தேன் எங்களுடைய ராஜதந்திரங்கள் பல இடங்களில் நாங்கள் தோற்று போயிருக்கிறோம் அல்லது எங்களுக்கு அதை வெற்றி அளிக்கிறது திரும்பவும் நாங்கள் ஆரோர் சிங்கள தலைவரை தான் ஆதரித்து ஆதரிச்சு இருக்கிறத விட எங்களுக்கு இதுதான் சமஸ்திக்கு நாங்கள் எப்படியும் சொல்லியிருக்கிறோம்ன்றது வேறு கதை ஆனால் திரும்ப திரும்ப அதை சொல்லிக்கொண்டு தான் இருக்கவும் தமிழம் தமிழிடம் என்று சொல்ல சொல்லத்தான் எங்களுக்கு நாடு இல்லை எங்களுக்கு சமஸ்தி என்று சொன்னாத்தான் ஒரு திருவருமன்றால் நாங்க திரும்ப திரும்ப சொல்லத்தான் போயிடு அழ்ப்பாணத்துல அனுபவம் நான் மாகாண சபை முறையை ஒரு அரசியல் ஜாப்பை மாற்றும் விலைக்கும் நான் இயங்க விடுவேன் ஆனால் வடக்கு கிழக்கு நெங்கிருக்க அதை வழக்கு போட்டு பிரித்ததாரு இது அனுபவகுமார் அப்பறம் அவரை எப்படி நம்பி ஜாப்பு வரும் வரைக்கும் அவர் மாகாண சபையை இயங்க விடுவார் என்று நம்புறது என்றது எங்களுக்குள்ள இருக்கிற கேள்வி நான் அதுக்காக அந்த கருத்தை தூக்கி தூக்கியது இப்போ சஜித் சஜித் நான் பதினூன்றாம் திருத்தத்தை முழுமையை அமுல்படுத்துவோம் இலங்கை இந்த அரசியல் அமைப்பு பதிமூன்றாம் திருத்தம் என்பது ஒன்று கொண்டு வரப்பட்ட அரசியலில் இருக்க ஒரு விஷயம் அதை நடமுறைப்படுத்துறதுக்கும் நான் ஜனாதிபதி தேர்தலுக்கும் என்ன சம்பந்தம் முதல் அவர்கள் அமைச்சராக இருக்க நடமுறைப்படுத்திக்கிட்டு காட்டி இருக்கலாம் அதே அவர்கள் காட்டை செய்ய மாட்டார் அதை வச்சுக்கொண்டு செய்யப்பட செய்யப்பட்டு செய்ய விடாமல் வச்சுக்கொண்டு என்ன சொல்லுவார்கள் என்றால் நாம் இதை சொல்லுவோம் இதை செய்வோம் ஆனால் அரசியல் அமைப்பு இருக்கு அரசியல் அமைப்பண்ட செய்ய என்பது இந்த நாட்டில் உள்ள மிகப்பெரிய புல இதை சுட்டிக்காட்டுறது சிவில் சமூகத்தின் மிகப்பெரிய பணியாக இருக்கு சிவில் சமூகம் அதை செய்யுது இப்போ இன்றைக்கும் இளைஞணியர் செல்வின் அவர்கள் அதில் இருக்கிறவரும் அவருடைய ஒரு கருத்து இப்போ நம்ம அதிக பார்த்து கொண்டு வந்தேன் அதை விட நிலாந்தன் ப்ரொஃபசர் கணேசலிங்கம் ஆஹ் ஜோதிலிங்கம் ஐயா இப்படியானவருடைய கருத்துக்கள் வந்து மெல்ல மெல்ல மக்கள்கிட்ட அது சென்றடைது யாழ்ப்பாண பல்கலைக்கழகமானவர்கள் அது சம்பந்தமாக சிந்திக்கிறார்கள் கிழக்கு பல்கலைக்கழகமானவர் சிந்திக்கிறார்கள் அந்த அணியில் இவ்வாறான பெரிய அணி ஒன்று சேர்ந்து இருக்குது புலம்பெயர் நாடுகளிலையும் பெரும்பாலானவர்கள் அந்த விடங்களில் அவர்களோடு ஒத்து போற மாதிரியான செயல்பாடுகளையும் நாம் பார்க்கக்கூடியமை என்பது இந்த மாற்று கருத்துக்களும் இருக்கு இல்லாத இல்லை கருத்துக்கள் சொல்றதுக்குரியுமே இருக்கு அவர்கள் சொல்கிறார்கள் இப்போது நடக்க இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தல் என்பது ஜனாதிபதி தேர்தல் என்பது ஊழல் அதிகாரம் பெற்ற ஒரு தலைமைத்துவர்கள் அந்த தலைமைத்துவத்தில் இப்போது பொது வேட்பாளர் சம்பந்தமாக உங்களுக்கு தனிப்பட்ட முடிவு என்ன யார் எங்களுக்கு சார்பாக இருப்பார்கள் என்று உங்கள் அரசியல் அனுபவத்தில் நீங்கள் கண்டுகொள்ளீர்கள் கேட்டால் பொது வேட்பாளர் விஷயத்தில் தம்பி நான் உங்களுக்கு முதலியாக சுருக்கமாக சொன்ன இருந்தாலும் கூட நாங்கள் வாக்களித்து வாக்களித்து பார்த்துருக்கிறோம் இல்லை நடக்கையில் என்னுடைய தனிப்பட்ட ரீதியான கருத்து நான் க கட்சிக்கு கட்டுப்பட்டவன் கட்சிக்கு என்ன பேசக்கூடாதுன்றது கட்சி தடை செய்யவில்லை ஆனால் ஒரு பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதில் எனக்கு அதிகமான ஆர்வம் உண்டு ஏனென்றால் அவ்வாறான ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துகிற பொழுது ஒரு பேரம் பேசுகிற சக்தி ஒன்று எங்கள்கிட்ட உருவாகும் இது ஒரு எங்களுக்கு நடந்தது இனப்படுகொலை என்பதை நாங்கள் திரும்பவும் ஒரு முறை உலகத்துக்கு முதலாவது விடயமா விடயமாக பறைசாற்றுவதற்கான கொள்கையை முன்னுக்கு வைப்போம் இரண்டாவது வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டாக்களும் இதுவரைக்கு ஒரு சர்வதேச விசாரணை நடக்க இல்லை அது சரியா சர்வதேசம் செய்ய இல்லை என்றதை வலியுறுத்துறதுக்கு எங்களுக்கு இரண்டாவது கொள்கையை வைப்போம் மூன்றாவது நாங்கள் தொடர்ந்து எங்கள நிலத்தில் ஒரு கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பு குழு ஒரு சக்சர ஜனோசைட்டு குழு உட்படுத்தப்பட்டு இருக்கிறோம் அந்த கொள்கையை வைக்கிறோம் நாலாவது நாங்கள் சுதந்திரமாக ஒரு தொழில் முயற்சியை இம்மவர்களை கொண்டு இப்போ இப்படி நாட்டில் இருக்கிற இப்போ நீங்கள் இருக்கிறீங்க நாளைக்கு நீங்கள் வந்து ஒரு தொழிற்சாலையை தொடங்குகிறேன் என்றால் அதுக்கேற்ற ஃபைனான்ஸ் அதிகாரம் நிதி அதிகாரம் எங்களுக்கு இல்லை தமிழர்கள் தங்களை தாங்களே ஆளக்கூடிய சமஸ்தி அடிப்படையிலான அரசியல் ஒரு அஞ்சு விஷயத்தை சொல்றேன் இவ்வாறான கொள்கைகளை தான் இதுதான் பொது வேட்பாளர் இவர் அவர் இவர் என்று நாங்கள் சொல்ல வரேன் இந்த கொள்கைகளை ஒரு வேட்பாளராக நிறுத்தி நாங்கள் முதலாவது ஒரு நிகழ்ச்சியில் ஓட்டம் கொண்ட பார்க்கல மக்கள் ஆர்வம் அப்படி இருக்கு என்னை நாங்கள் இறங்கி பார்க்கிறேன் உதாரணத்துக்கு நீங்கள் எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு நடந்த ஜனாதிபதி தேர்தலில் மாமனிதர் அவர்கள் போட்டியிட்டவர் ஆனால் எங்க மக்கள் எங்க கட்சிகள் அவருக்கு ஆதரவு கொடுக்கு மக்கள் கொஞ்சம் ஆதரவு கொடுத்திருந்தார் ஒரு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் வாக்குகள் அவர் பெற்றிருந்தார் ஆனால் அதுக்கு ஒரு பெரிய விளம்பரம் இருக்கையில் அந்த நேரம் ஆனால் முகர்லியாவில அவிசாவளையில ரத்னபுரியில மாத்தலையில மட்டக்கிளப்பில சிலாவும் குத்தளத்தில் இருந்தவர்கள்லாம் வாக்களித்திருந்தவர் அவர் இப்போ நாங்கள் ஒரு பொது வைப்பாளர்கள் இறக்கிற பொழுது சில வேலைகளில் சிங்களாக்கள் மீது வெறுப்பு கொண்ட சில சிங்கள வேட்பாளர்கள் மீது வெறுப்பு பொது வேட்பாளருக்கும் வாக்களிக்கப்படும் பதினஞ்சு லட்சம் முஸ்லீம் வாக்குகள் இருக்கு தமிழ் தேச வாக்கு இருக்கு பதினெட்டு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் தமிழ் தமிழ் மக்களுடைய வாக்குகள் உண்டு அதை விட ஏழு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் மக்களுடைய வாக்கு இந்த கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு லட்சம் வாக்குகள் இருக்கு இதுல ஜழ்பாண மாவட்டத்தில் மட்டுமே அஞ்சு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் வாக்கு இருக்கு கிணச்சி உட்பட்ட யாழ்ப்பாணத்துல தமிழ் வாக்குகள் அதே போல மூன்று லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் வாக்குகள் இருக்கு மட்டக்கிழப்பு மாவட்டத்தில் பன்னெண்டாயிரம் வாக்குகள் இருக்கு திருகோணமே தனித்தமிழ் வாக்கு தொண்ணூத்தி எட்டாயிரம் வாக்குகள் இருக்கு அம்பாலை மாவட்டத்துல தனித்தமிழ் வாக்கு ஒரு லட்சத்தி மூவாயிரம் வாக்கு இருக்கு நாங்கள் இந்த வா கணக்கு செலவுல கொஞ்சம் ஆயிரம் ரெண்டாயிரம் கூடி குறையலாம் ஆனால் அதுக்காக கணக்க கூட்டி கூடாது இவ்வளவு வாக்குகள் தங்கள்ட்ட இருக்கு இப்போ நாங்கள் என்ன கேட்கிறார்களவே நீங்கள் பொது வேட்பாளர் ஐம்பதாயிரம் பேர் தான் வாக்களித்தா அது பெரிய தானே அப்படி போகக்கூடாது வாக்கெல்லாம் முக்கியம் நாங்கள் சர்வதேச சமூகத்துக்கு சொல்றோம் எங்களுக்கு ஒரு சர்வதேச விசாரணை நடக்க இல்லை எங்களுக்கு நடந்தது இனப்படுகொலை அதுக்கு நீங்கள் நிதி விசாரணையை கொண்டு வா தங்களுக்கு ஆறு ஜனாதிபதியா வருவாங்க அவையெல்லாம் யோசிக்கணும் பிரான்ஸ் தேசம் உட்பட்ட ஐரோப்பிய மூலியம் என்ன நினைக்குது தங்களுக்கு சொல்லிக் கேட்கக்கூடிய ஒரு ஆறு ஜனாதிபதியா வந்தாருன்னா சரி அவைய கதை முடிஞ்சு அவங்கள கையை விட்டுவாரு அமெரிக்காவோ இந்தியாவோ தனக்கு விரும்பினோரா வந்துட்டா என்ன செய்வார் அவட்ட பேச்சினா ஓடிக்கொண்டிருக்கும் அஞ்சு வருஷத்துக்கு நாங்கள் நாங்கள் வெல்ல என்ன என்றால் நாங்கள் ஒரு பிரசரை கொடுக்கணும் சக்தி கேட்ட மாதிரி நாங்கள் ஒரு பொது வேட்பாளரை இறக்குற பொழுது அவையே அவையான எங்களை கூப்பிட்டு கொடுக்கணும் பொது வேட்பாளர் வெற்றி வருமா ஏன் நீங்க அதுக்கு ஆதரவு கொடுக்குறீங்க அதுல என்ன நடக்கும் இலங்கையில் இருக்கிறவர்கள் தேடி வராது யாழ்ப்பாணத்துக்கு வந்து இவ்வளவு கால தேர்தல் காலத்துல ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து பாருங்களேன் ஏதாவது கட்சி சார்ந்த தலைவர்கள் யாழ்ப்பாணம் தேடி வந்து தமிழரசு கட்சியின் அலுவலகத்தில் வாக்கு கேட்டது வேறாவது அப்படி இருக்கு அவர்களால் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இல்லையா இது வரைக்கும் இல்லை அப்ப ரணி விக்கிரமசிங்க விக்னேஸ்வரன் ஐயா விட்ட போறார் அனுர மாவியண்ணவின் விட்ட போறார் சஜித் மாவியண்ண விட்ட தேடி வார அவரை ஓடிக்கணும் போறார் இது எப்ப நடக்குது இந்த பதினஞ்சு வருஷ வரலாறு நடக்குது நடக்குது அப்ப இதுக்கு பின்னணி காரணம் என்ன இப்ப தேவைப்படுது இப்ப வழிவாங்க இவன் மூன்று பேரும் போட்டி கிட்டா சில இன்னும் ரெண்டு பேர் போட்டி போடலாம் தென்னிலங்கையில அங்க சிங்கள வாக்குகள் சிதற போகும் தமிழ் வாக்கு தீர்மானிக்க போகும் தமிழக வாக்கு வேணும் இப்ப நாங்க பிடிக்கணும் பிடி பொது வேறுபாடு இறக்கணும் கொள்கையை கொண்டரணும் சமஸ்து தீர்வையாது சத்தி கண்ணி கேட்டு போட்டு வச்சு வா இறங்கி வா சரி சிங்கள மக்கள் வேணும் வாக்கு கிடைக்காது பக்கப்படுற சொன்னாங்க தோத்துருவான்னு பயப்படுற எழுது ரெண்டு ஹை கமிஷனுக்கு முன்னால அம்பாசிடர் ரெண்டு பேர் சைன் பண்ணட்டும் நாங்கள் வெளியே விட இல்லை நாங்கள் உனக்கு பகிரங்க ஆதரவு தாரம் நாங்கள் ஒன்றுமே சொல்லாம ஆதரவு தாரம் நீ எழுதியா ஒஸ்ரோவில் இருந்த மாதிரி எழுதுவோம் பேசுவோம் என்றதை பற்றி ஆனால் அதுக்கு தயார் இங்க அவர் அப்படி என்றால் பொது வேட்பாளர் எவ்வளவு கனதியானது யோசிச்சு பாருங்க ஆகவே இந்த விஷயத்துல நான் சில வேலை சொல்ற கருத்து இன்றைக்கு பிள்ளையா இருக்கலாம் என்னடா இந்த புவிசார் அரசியல் என்பது ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டில் மக்கள் அந்த தேர்தலை நிராகரித்தார் கண்ணுக்கு வாக்களிக்கல ஒன்றரை லட்சம் மக்கள் வாக்களிக்க இருந்தால் அணி கண்டை ஜனாதிபதி ஆனால் அவர் போராட்டத்தை சிதைச்சு கருணாவை பிரித்து அவர்கிட்ட போராட்டத்தை மௌனமாக்குறதுக்கு முயற்சித்த பொழுது எங்களுடைய மக்களுடைய கோபம் அவருக்கு வாக்களிக்காமல் நாங்கள் தேர்தலை புறக்கணிக்கும் அப்போ எங்களுக்கு ஒரு பலம் இருந்தது விடுதலை புலிகள் ஒரு சக்தி இருந்தது அப்போ நாங்கள் புறக்கணித்தோம் எங்களை காப்பாற்ற ஒரு அணி இருந்தது அண்டே விசார அரசியல் எங்களுக்கு அது சரி நாங்கள் எடுத்த முடிவு சரி புலிகள் எடுத்தார்கள் புலிகள் எடுத்தாண்டி யாருன்னு சொல்ல மக்கள் எடுத்தார்கள் அந்த முடிவு புலிகள் எடுத்தால் ஆதரவு இன்றைக்கு நாங்கள் ஆயுதங்களற்ற அல்லது எங்களுக்கு தலைமைத்துவம் சரியான இல்லாத நிலையில நாங்கள் இருக்கிறோம் என்றால் நாங்கள் இன்றைக்கு ஒரு பொது வேட்பாளர் இறக்கிறதுல பயப்படுதமோ இல்லையோ கவனமாக கொண்டு போவோம் கொண்டு போகணும் என்றால் இறங்கி வருவார்கள் இதுதான் இன்றைக்கு காலகட்டம் எங்க கைக்கு வந்திருக்கிறது ஆகவே இந்த காலகட்டத்தை பயன்படுத்த வேணும் என்னை வரைக்கும் நூற்றுக்கு நூற்றி ஐம்பது வீதமும் நான் பொது வேட்பாளருக்கு ஆதரவு ஆனால் நான் இன்னொன்றை திரும்பவும் சொல்றேன் நானும் கட்சிக்குள்ள இருக்கிற மேம்பர்